வீடெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? அங்கே வந்து இந்த ட்ரம்ல எல்லாம் கொஞ்சம் செக் பண்ணுங்க மேம். நீங்கள் வந்து செக் பண்ணுங்க. இது வந்து இதெல்லாம் தண்ணி இருக்கு, புழுவெல்லாம் இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. வாங்க அங்கே போய் பார்க்கலாம். அங்கே வீட்டில் ஆள் இருக்காங்களான்னு தெரியல. இப்படி சிந்தி கிடக்கு தண்ணி. வீட்டில் யாருமா? வீட்டில் ஆள் இருக்கா? வீட்டில் யார் இருக்கா?
யாரு
நாங்கள் நாங்கள் வந்து பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
உள்ளார வா, உள்ளார வாப்பா. இருப்பா இருப்பா, நான் திறந்து விடுறேன். ஏன் கேட்கற காலையிலே இப்படி மூக்க அடைச்சிக்கிட்டு? சொல்லு சாமி, என்ன பஞ்சாயத்துல இருந்தா?
நாங்கள் பஞ்சாயத்துலேருந்து வந்திருக்கிறோம்.
சொல்லு சாமி.
ஆமாம், நாங்கள் அந்த தண்ணி தொட்டில இந்த பூச்சி ஓடுறது இதெல்லாம்.
ஏய், இந்த ஏற்கனவே மக்கள் தொகை கணக்கெடுப்புல வந்து எல்லாம் கேட்டவ தாண்டி நீ மாசமா இருக்கேன்னு கேட்டவ தாண்டி.
ஐயா அந்த கணக்குல இருந்து இப்போ வெளியே வந்து என்ன பஞ்சாயத்துல இப்போ பிரசிடண்டா போட்டுட்டாங்க.
நீ ஏற்கனவே வந்து இறக்கு முடக்கான கேள்வியை கேட்டு என்கிட்ட அடி வாங்கிட்டு ஓடினவ. ரொம்ப நாளைக்கு அப்புறம் வந்திருக்கிறியா?
ஐயோ அப்படியெல்லாம் என்னமோ இழைச்சிட்டுங்க, பார்க்க எம்பிட்டு நாள் ஆச்சு.
ஏன் கேட்குற? ப்ரெஷரு, சர்க்கரை என்னென்ன இருக்குதோ எல்லாமே வந்துடுது.
சரி, நான் நல்லா தான் இருக்கிறேன்.
நீ எப்படி இருக்கிற?
என்ன செய்யறது, வாழ்க்கை அப்படியே போயிட்டு இருக்குது.
நீ நல்லா இருக்கிறியா? உன் தாய் பிள்ளை எல்லாம் நல்லா இருக்காங்களா?
ஆ ஆ நல்லா இருக்காங்கம்மா.
நீ என்ன இப்படி தண்டி ஆகி போயிட்ட?
எல்லாம் கொட்டிக்கிறது தான்.
கொட்டிக்கிறது மொத்தத்தில் ஒலை வச்சு சோறாக்குற எல்லா சோறும் நீயே தின்ட்டியோ?
என் வீட்டுக்காரன் வேலைக்கு அனுப்பிச்சு நான் உட்காந்து சாப்பிட்றேன்ல, அப்புறம் அப்படி தானே இருக்கும்.
சரி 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 சரி. என்ன வேலை செய்யறப்ப?
இந்த தண்ணி தொட்டிக்கு இந்த மருந்து அடிக்கிறதெல்லாம் பார்க்கறதுக்கு நான் வந்து பிரசிடண்டாக போட்டிருக்காங்க.
சரி சரி சரி.
அதை வந்து பார்த்துட்டு போனேன்னா அவங்கள வந்து மருந்து அடிச்சிருவாங்க. அதுக்கு தான்.
ஆமாம், இந்த மழை நாளையில் இங் இங்கெல்லாம் எந்த டெங்குக்கும் கொரோனாவுக்கும் வேலையே இல்லை சாமி.
ஆமாம், மழை வருது, இந்த டெங்கு கொரோனாலாம் வருதுல்ல.
ஏன் சொல்லு? நாங்கள் அப்பப்போ தண்ணியை பிடிச்சிக்குவோம், கழுவி கவுத்து விட்ருவோம். அப்பப்போ தண்ணியை பிடிச்சி மறுபடியும் கவுத்து.
அது வாஸ்தவம் தாம்மா. நாங்கள் செக் பண்ணுறது எங்கள் கடமைலாம் நாங்கள் செக் பண்ணல.
வேணாம் சாமி, நல்லா தான் இருக்குது தண்ணியெல்லாம் நல்லா இருக்கு.
நான் கவர்மெண்ட்லேருந்து கூட்டு வந்திருக்காரு, எனக்கு போட்டு கொடுத்துருந்தேன். செக் பண்ணி தான் போக முடியாது. தெரிஞ்சாலும் சொல்லணும் போட முடியும்.
சரி வா காமிக்கிறேன் வா. ஏன்னா ஒவ்வொரு பிள்ளைங்க என்ன பண்ணி போறாங்க தெரியுமா சாமி?
ஆ
கேட்காம கொள்ளாம தண்ணியை எடுத்து மறந்து ஊற்றி விட்டு போயிருதுங்க. அப்போ பிடிச்சி வச்ச தண்ணியவே. அந்த பிள்ளைங்க செய்யறது நல்லதுதான், இருந்தாலும் அந்த தண்ணியில கொண்டு ஊற்றக்கூடாது இல்ல. இந்தா
சிஸ்டர், அந்த அந்த டேங்கை திறங்க.
இரு இருப்பா இரு. இதெல்லாம் நல்லா தான் அப்படி எப்படி காமி. இந்த பாரு, இப்போ பிடிச்ச தண்ணி தான் இதெல்லாம்.
டார்ச் கொண்டு வந்தீங்களா? டார்ச் கொண்டு வர ஏமா வந்தீங்க? டார்ச் அடிச்சு பார்க்கணுங்களே.
ஐயோ, டார்ச் வச்சுட்டு வந்துட்டேனே. அது அதை திறங்க, அதை திறங்க.
டார்ச் அடிச்சு பாரு. ஓய், இப்போ பிடிச்ச தண்ணிக்கு எதுக்குமா டார்ச் அடிக்கிறீங்க? இந்த பாரு, அப்படியே கரும்பாட்டம் இருக்குது பாரு தண்ணி. திறந்து பாருங்க நல்லா. ஆ, அங்கே பாரு.
நல்லா இருக்கு,
ஆ, இதையும் காமிமா. இதெல்லாம் இப்போ பிடி.
இது தண்ணி தொட்டியா?
ஆ, பின்ன பின்ன நெல்லா போட்டு வைப்பாங்க.
அதை திறந்து பாருங்கம்மா.
அதெல்லாம் நல்ல தண்ணிமா. இந்த பாரு பாரு, இப்போ போட்டு பார்த்தா.
நல்லா தான் இருக்கு தண்ணி.
ம் சரி சரி, இதெல்லாம் நல்லா தான் வச்சுருக்கீங்க. சரி வாங்க வீட்டுக்குள்ளே போவோம்.
எங்க
வீட்டுக்குள்ளே போவோம்.
வீட்டுக்குள்ளயா?
ஆமாம், இந்த ஃப்ரிட்ஜு, இந்த கிரைண்டர், மிக்சி இதெல்லாம் பார்க்கணும். உள்ளே தண்ணி வச்சுருப்பீங்கல்ல,
ஃப்ரிட்ஜில் இல்லாமா?
அதான் உள்ளே குடிக்கிற பழக்கிறதுக்கு தண்ணி வச்சுருப்பீங்கல்ல.
ஏய், ஃப்ரிட்ஜு தண்ணியெல்லாம் நாங்கள் குடிக்க மாட்டோம்மா. அப்போ நல்ல தண்ணியா குடிக்கிறதுக்கு என்ன அந்த தண்ணியை கலந்து விடுறாங்களா?
ஐயோ இல்லைம்மா, அந்த கிரைண்டரு இது மிக்சி வந்து அடிக்கலன்னா அந்த தண்ணியெல்லாம் இருக்கும், புழுவெல்லாம் ஓடும். அதுக்கு மருந்து அடிச்சு சொல்லிட்டு போகணும்.
அதெல்லாம் நாங்கள் சுத்தம் பண்ணி சாமி.
ஐயோ நீங்கள் வாங்க உள்ள பார்க்கணும், இப்போ நான் பார்த்தே ஆகணும்.
ஏய், என்னத்துக்குள்ள வரேங்கிற?
குடிக்கிற தண்ணியிலே புழு வரும், உங்களுக்கு தெரியாது. அதெல்லாம் பார்த்து நோய் வரும்.
ஐயோ, குடிக்கிற தண்ணியெல்லாம் பார்த்து நாங்கள் பக்குவமாக எப்படி குடிக்கணுமோ அப்படி குடிச்சுக்கலாம். அதை பத்தி
சரி நீங்கள் வாங்கலாம், நான் பார்த்துட்டு போயிடுறேன்னா. பார்த்த அப்புறம் நீங்கள் நல்லா இருக்க நல்லா உள்ளே பார்த்துக்கலாம் வாங்க.
பாரு. ஆனால் ஊத்துரு.
சிஸ்டர் வாங்க சிஸ்டர். நீங்கள்
ஆ,
இப்படித்தான் அன்னைக்கு ஒரு வீட்டில் போனால் அங்கே அவ்வளோ புழு ஓடுது.
இங்க வா நீ இப்படி உட்கா இருப்பா, நான் சொல்றேன் வந்து உட்காருப்பா.
இங்கே இருக்கா?
போல உடனே வருவேன். இப்படி உட்காரு,
என்ன உட்கார சொல்லிட்டீங்க?
கீழே உட்காரு சாமி, உட்காருமா. போன அமுத்து வந்தா போன ஆஃப் பண்ணுவீங்க, நோண்டிக்கிட்டே இருப்பான். சரி விளையாடு. இந்த காலத்துல பிள்ளைங்கிட்ட போனை கொடுக்காதன்னா பெற்றவங்களும் கேட்கறது இல்லை. ஆ அப்பா இது அப்போ நல்லா இருக்குது, அப்படியே வை, அப்புறம் பாப்பேன் அப்பாயி. இப்போ பார்த்தீங்கன்னா சாமி மருந்துக்கெல்லாம் தண்ணி அண்ணியே அவங்க என்ன கேட்குறாங்கன்னா வந்து உட்காருமா, அவங்க மருந்தடிக்க வந்திருக்கிறாங்களாமா.
ஆ. ஆமா.
வெளியில தொட்டியெல்லாம் திறந்து காமிச்சேன், தண்ணி நல்லா இருக்குன்ட்டாங்க.
ஆ.
ஐயோ ஆப்பண்ணு சாமி, சங்கீதா இந்த இவளை கூட்டிட்டு போ சாமி வந்து.
ம். வெளிச்சத்தை ஆஃப் பண்ணுடா.
ஆ ஆப் பண்ணிட்டு அமைதியாக உட்காரு.
ஏய் இதை பாருடா, நீ வந்து பாரு.
என்ன நீ அது தண்ணி ஊற்று நல்லா இருக்குன்னு சொல்லிட்டேன்.
ஆ.
இவளுக்கு என்ன சொல்கிறாளுங்கன்னா கிரைண்டரு மிக்சியெல்லாம் திறந்து காமிக்கணுமாமா.
என்னத்துக்கு? அது அதில் இருக்கிறதெல்லாம்
கேளு எதுக்கு பாரு.
கிரைண்டர் மிக்சிக்குள்ளெல்லாம் நீங்கள் அரைச்சி வச்ச தண்ணியெல்லாம் சித்துக்கான்னு தேங்காய் இருந்தாலும் புழு வரும்.
பொருள்.
அப்புறம் குடிக்கிற தண்ணிக்குள்ளெல்லாம் நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சவங்க நாங்கள் பார்த்தா தெரியும். நீங்களாம் தெரியாமல் குடிச்சிடுறீங்க.
நீங்கள் பழம் பழம் இதெல்லாம் இருந்தால் எடுத்து சாப்பிட்டுட்டா.
ஆ ஆ நீ வேற.
ஆ.
உள்ள சிக்கன்லாம் வச்சிருப்பீங்க, எத்தனை நாளாக அழுகி போன சிக்கனை உள்ள வச்சு நாலு நாள் கழிச்சு சாப்பிட்றீங்க, அதெல்லாம் நோய் வரும்.
ஆ
அப்போ அதுக்கு ஒரு மருந்து அடிச்சுட்டு போயிட்டோம்னா அதெல்லாம் சரியாயிரும்.
மருந்து எங்க வந்து அடிப்ப?
அந்த சிக்கனுக்கு ஒரு ஊசி
ஏ சிக்கனுக்கு.
சிக்கன் ஊசியா?
போட்டுருவேன். ஆமாம்,
ஆ.
ஏற்கனவே ஊசி போட்ட சிக்கனை தான் இந்த தண்டி பெருசாகி கொண்டு வந்து விற்கிறாங்கிறாங்க. இன்னும் நீ வேற வேற ஊசியை போடணுமா அந்த சிக்கன்?
அப்போதான் அது நல்லா.
ஏண்டி அந்த அந்த போண்டா கோழி பாடுற பாடு அண்ணியே ஏற்கனவே அது வந்து கரண்டில் முட்டு குஞ்சு பொறிக்குதுங்கிறாங்க.
ம். ஆமாம்.
அது செத்தும் அதுக்கு ஊசியை போட்டு அது ஏண்டி இப்படி இம்சை பண்ணுறீங்க? நீ சொன்னியே முதல்ல சொன்னியே, அது நியாயமான பேச்சு. என்னன்னு தெரியுமா நீ நிறைய பேர் கிரைண்டரில் தான் ஃப்ரிட்ஜில் வாங்கி கறியை வச்சுக்கிட்டு ஒரு வாரம் கழிச்சு நாலு நாள் கழிச்சு திங்கிறது.
ஆ.
அதெல்லாம் அப்படி சாப்பிடக்கூடாது. சாப்பிட்ட ஆமாம் ஒவ்வொரு வீடியோ போடுறாங்களே பார்க்குறோம்ல நம்ம, அதெல்லாம் சாப்பிடாது.
சாப்பிடணும். ஆ. அதனால
பார்த்து எங்கள் அண்ணியெல்லாம் பாரு பதினஞ்சு நாளைக்கு போன தீபாவளி என்னைக்கு வந்துச்சு? எத்தனாம் தேதி வந்துச்சு நீ? நாலாம் தேதியா?
நாலாந்தேதி
நாலாம் தேதி எத்தனாம் தேதி தீபாவளி வந்துச்சு?
நாலாம் தேதி
சங்கீதா தீபாவளி எத்தனாம் தேதி வந்துச்சுமா?
வியாழக்கிழமை அடுத்த ஆ.
முப்பத்தி ஒன்று. ஆ முப்பத்தி ஒன்றாம் தேதி வந்துச்சு. இன்னைக்கு தேதி என்ன எட்டா?
எட்டு ஏ ஒம்பது.
ஆ முப்பத் ஒன்பதாம் இல்லை எட்டு தேதி தான் ஆகுது.
ம்.
ஆமாம் அப்போ பார்த்துக்க, தீபாவளி தீபாவளிக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி குளிச்சியா நீ?
ம். அதான் நான் வச்சுருந்தேன். ஆ ஆமாம், இப்போ தான் குளிச்சிருக்கிறேன்.
ஆ இன்னைக்கு தான் இப்போ தான் குளிச்சிருக்குது. அவள் பார்த்துக்க, நாங்களும் தண்ணியிலும் சரி உடம்புலையும் சரி எதுவுமே அவ்வளோ சிக்கனமாக தான் இருப்போம்.
ஆ. ஆ. நான் குளிக்கிறதே இல்லை, ஒரு தான் வந்து குளிப்பாட்டுறது.
பதினொ பதினோரு நாள் ஆகுது. பதினோரு நாள் கழிச்சு இன்னைக்கு தான் குளிச்சிருக்கிறோம். அப்போ நாங்கள் எல்லாம் கரெக்டாக இருப்போம் சாமி.
குளிச்சிருக்கோம்.
நீ என்ன தெரியுமா, யார் இந்த கவனக்குறைவாக இருக்கிறாங்க பாரு, அவங்க வீட்டில் போய் சொல்லு.
சரி, அப்போ பீராவையா திறந்து காட்டுங்க.
பீரோவையா
ஆமாம், பழைய பட்டு புடவைங்கள்லாம் இருக்குது, எத்தனை வருஷமும் கழிச்சு கட்டியிருப்பீங்க, அதெல்லாம் பூச்சி ஓடும். அதெல்லாம் பா செக் பண்ணணும்ல, மருந்து அடிக்கிறதுக்கும்.
ம்.
உள்பாவடையும் காட்டட்டுமா? நான் இப்போ ரொம்ப நாள் கட்டியிருக்கிறேன் ஒரு கட்டின உள்பாவாடைய.
ஐயோ, பீரோ காட்டுங்கம்மா. அதை காட்டுங்க.
என்ன பீரோவா? எதுக்கு களவாணிச்சு பீரோ வந்து எதுக்கு கேட்கற வீட்டுக்குள்ள?
ஆ.
பீரோ திறந்து காமிச்சு என்ன பண்ண போற பீரோவை?
அதான் காசெல்லாம் எடுத்துட்டு போவீங்களா?
இவன் லேஸ் மட்டும் இல்ல, நீ ஒரு தடவை வீட்டுக்கு வந்து அப்படித்தாங்க கோயம்புத்தூர்ல வீட்டுக்கு வந்து வீட்டுல ஆறுமான்னு கேட்டான்.
ஆ. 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 ஆ.
ஏன் சாமி நான் தான் இருக்கிறேன் என்ன சாமின்னு கேட்டதுக்கு என்ன கேட்டா தெரியுமாப்ப?
ஆ. ம்.
வீட்டுல யாராவது மாசமா இருக்காங்களான்னு கேட்டான்.
ஆ.
நான் சொன்னேன் இல்ல சாமி என் மாவ கட்டி கொடுத்து இல்ல நீ வேற, என் மாவளை கட்டி கொடுத்து அவ சும்மா இருக்கிறா, என் மருமகளுக்கு ஒரே ஒரு புள்ள தான், மொத்தம் அஞ்சு பேர் தான் இருக்கிற சாமி, வேற யாரும் இல்லைன்னதுக்கு நீங்க எது மாசமா இருக்கீங்களான்னு கேட்கறான்னா பேரம்பேத்தி எடுத்து எவ்வளவு மாசமா இருப்பாளா?
நான் தான் இருக்கேன். ஆ. ஆ. ம்.
வாத்தா அப்படி இருந்தது
ஏ அது ஒரு ஒரு அசுகமாக தான் கேட்டிருக்காங்க, வேறு ஒன்றும் இல்லை. ஒன்று கொஞ்சம் ஆ பொதுவாக ஒரு ஆறு மாதத்துக்கு அது மாதிரி தான் இருக்கிற.
அப்படி சொல்லுங்கம்மா, அதை கரெக்டாக தான் சொல்றீங்க.
இப்ப.
ஆ.
அப்ப நீ
நான் தான் எனக்கு
உனக்கு நான் மட்டும் கிடையாது, எனக்கு நான் மட்டும் ஆறு மாசத்துக்கு ஆச்சு.
ஆ.
உட்காருமா. எப்படி மறந்தடிக்க வந்தவங்களை பாத்தீங்களா? வீட்டுல எப்படி எல்லாம் வந்தவங்களை பாத்துருக்கீங்களா எங்கேயாச்சும்?
உட்கார வச்சுருக்கேன். ஆ.
எவ்வளவு வம்பு இழுத்துக்கிட்டு ஆப்பருடா.
ஏன் ஆஃப் பண்ணுடா.
ஐயோ பேரன் சொன்னா கேட்கறது இல்லம்மா, அந்த போனை கொடுக்காதீங்க கொடுக்காதீங்கன்னாலும் இங்கேயும் கொடுத்து எல்லாம் கெடுத்து வச்சிருக்குதுங்க.
ஆமாம்.
ஆ போன கொண்டு போய் ஓடு, அம்மாட்ட ஓடு, எடுத்துக்கிட்டு ஓடிடு.
அந்த போட போட போடமா. அது ஆஃப் பண்ணிடுச்சு பாரு.
ஆமா அப்படின்னு சொல்லிட்டு சரி ஏதாவது சாப்பிடுங்க சாமி.
இல்லை வேண்டாம்மா, நீங்கள் வேற எத்தனை நாள் கழிச்சு வந்து வந்திருக்கீங்களோ
குட்றா ஃபோனை குட்றா அம்மாட்ட.
புரியல.
எவ்வளோ நாள் கழிச்சு உள்ளது உள்ளே இருக்கோ தெரியல. நாங்கள் வேறு சாப்பிட்டு எங்களுக்கு எதாவது வந்துருச்சுன்னா.
ஆ ஏய் நாங்க குளிக்கிறது தான் அப்படி குளிப்போமே தவிர சாப்பாடெல்லாம் பாரு.
ஆமாம்,
சாப்பாடெல்லாம் நீட்டாக தான் செய்வோம்.
ஆ அதெல்லாம் அங்க பாரு அப்படி கிடையாது.
பார்த்துங்க சிஸ்டர், குளிச்சு இத்தனை நாள் ஆச்சா? ஐயோ அம்மா, எத்தனை நாள் மேம்?
ஆ எத்தனை நாளா குளிச்சா? பத்து நாள்.
பத்து நாளா?
பத்து இன்னையோட பதினோரு நாள்.
நீயே என்ன மூஞ்சி ஒரு கலரா இருக்குது, கை ஒரு கலரா இருக்குது. கை கை என்ன என்ன இந்த பிள்ளைக்கு மூஞ்சி ஒரு கலர்?
அவங்க ஃபேஷியல் பண்ணுறது அப்படி பண்ணிட்டு இருக்காங்க.
ஓ மூஞ்சுக்கு மட்டும்
ஆ
ஆ.
பேசிடலாம், கைக்கெல்லாம் ஒண்ணும் இல்லை.
போடுறதில்ல.
ஆமா ஆமா அது நல்லா தான் இருக்குது. ஆனா அந்த பிள்ளை ஆசார பிள்ளையா இருக்கிற பாரு. நீ எங்கேயும் சொந்தத்துல மாப்பிள்ளை இருந்தா கூட சொல்லு.
ஆ சரி சொல்லிடுறேன்.
எத்தனை பவுன் போடுவாங்க?
அஞ்சு பவுன்.
அஞ்சு பவுன். அம்மா அப்பா போடுவாங்களா நீயே போட்டுக்குவியா?
அம்மா அப்பா தான் போடுவாங்க.
அம்மா அப்பா தான் போடுவாங்க.
ம்.
உனக்கு எத்தனை பவுன் போடுவாங்க? கல்யாணம் ஆயிடுச்சா உனக்கு?
ஆ, எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, குழந்தைங்க இல்லை.
சரி சரி. குழந்தைங்க? சரி சரி சரி. இருக்கட்டும். இப்ப என்ன என்ன வேணான்னு தள்ளி போட்டிருக்கீங்களா இல்லை என்ன?
ஆமாம், வேணும்னு தள்ளி போட்டிருக்கு.
எவ்வளோ நாளைக்கு
அது ஒரு ரெண்டு நாலு மாதம் நாலு வருஷம் ஆச்சு.
கல்யாணம் ஆகி? நான் என்னடி சொல்றீங்க?
அப்புறம் என் அழகு போயிட்டு நான் எங்கே போய் பார்க்குறது? குழந்தை பார்த்துட்டு அழகு போயிரும்ல.
ஆ.
இதை இப்போவே ஏறுது.
ஆ.
ஆ ஆ அழகுக்கோசரம் வேணான்ட்டான்.
அழகு ஒசரம் பரவாயில்ல.
உன் புருஷன் அதுக்கு ஒத்துக்கிட்டாரா?
அவர் ஒட்டுக்கல, நான் அப்பப்போ தட்டி தட்டி ரெண்டு போட்டோம்னா சரியாயிடும்.
ம்.
வேணான்னு சொன்னா.
இந்த வடிவேல் படத்துலலாம் அடிச்சு போட்டு அந்த
ஆமா ஆமா.
ஆ ஆ.
கணக்கு தான் என் கணக்கு.
நேற்று கூட அந்த படம் போட்டிருந்தாங்க.
சரி சரி போடட்டும். கதையை கேட்டியா நீ? அழகு போயிருமுன்னு புள்ள வேணான்னு இருக்காளாமா.
ஆ பரவாயில்ல.
இந்த அழகு ஒன்று இருந்தா போதும். இந்த பூமிக்கு வந்தவங்க ஆணோ பொண்ணோ எல்லாம் தாய்மை அடையணுங்கிறது தான் கடவுளோட சித்தம். அது வேணான்ட்டு நீ உட்காந்துருக்குற.
ஆமாம், அதை பெற்றுட்டு நீ ஸ்கூலுக்கு அனுப்புறது, அங்கே அனுப்புறது, இங்கே அனுப்புறது, எப்போ போதும் போதும்னு ஆயிரும்.
ஆ
ஆ இப்போ ஜாலியாக
அதனால பின்னி பார்த்துக்கிறேன்.
அப்படி உங்க அம்மா அப்படி உங்க அம்மா நினைச்சிருந்தா நீ எப்படி இப்படி வந்திருப்ப?
அலையிறாங்க.
அவங்க விட்டுட்டாங்க, என்ன செய்ய?
சரி விடு, உன் சௌகரியம். ஆ நாளைக்கு பின்னும் எதுவுமே கிடைக்கும் போது ஆண்டவன் கொடுக்கறத வாங்கிக்கிட்டா தான்.
அவ்வளோதான். ஆ.
அதுக்கப்புறமெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது.
அதுக்கப்புறம் இல்லைன்னாலும் அலையக்கூடாது.
அதுக்கு தான் இப்போ டெஸ்ட் பேபின்னு ஒன்று வந்துருக்கு.
ஏ வாய மூடு நீ, அலையிற நீ ஒன்று. அந்த கதையை பற்றியே இல்லையா நீ என்னென்ன சொல்லி வராங்க அப்படிலாம் இருக்கக்கூடாது நீ.
அதான்.
அது இல்லாதவங்க சாமி, ஏதோ ஒன்று முடியாதவங்க அவங்களுக்கு தான் போய் பார்க்குறாங்க. நீ என்ன ஆமாம் இருக்குமா இல்லையான்னு தெரியாமல் நீ எதுக்கு அவ்வளோ வேகமாக வாய விடுற?
அதான்.
ஆ பாவம். அப்போ உனக்கு வேற எதுல உனக்கு என்ன நல்லா கேட்டு போட பார்க்காமா மண்டையும் ஆலயம். என்ன சோறாக்குனாங்க டிஃபன் பண்ண
தெரியல என்ன பண்ணாங்க. நான் அந்த வேலைக்கெல்லாம் போகிறது இல்லை. நான் நான் கல்யாணத்துக்கு போவேன்.
கிளம்பிட்ட? ஓ, வீட்டில் பார்த்தீங்கன்னா கல்யாணத்துக்கு போகிறது, அப்புறம் எங்கேயாவது பலகாரம் ஒன்று கண்டுக்கிட்டு போகிறது, வேற எங்கேயாவது காரியத்துக்கு போகிறதுக்கு, அதெல்லாம் அவ்வளோதான்.
ம். <laughs>
பெரிய மனுஷன் ஆகிட்டாங்கல்ல, இனி அவங்க வேலையை பார்த்துக்கணும்.
ஆ.
மருமகம் இருக்குது, மருமகம் எல்லா வேலையும்.
இல்லை, அதான் ஆடு மாட்டுக்கெல்லாம் பார்த்துட்டேன். அந்த வேலையெல்லாம் அவங்களும் பள்ளிக்கூடத்துக்கெல்லாம் அனுப்பிட்டாங்க.
ஆ ஆ எங்கள் அண்ணி பேர் வந்து பார்த்திங்கன்னா ராசாமணி.
இனிமேல் அவங்க விருப்பப்பட்டுதான். ம்.
செல்லு கிடையாது அவங்கக்கிட்ட, பட்டன் செல்லு தான் இருக்கும். ஆனால் ஆமாம், அங்கே என் மாமன் மகன் இருக்காப்புல செந்தாமரை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க வீட்டுக்கார மகன், எங்கள் அண்ணன் மகன் தான்.
டெய்லி பார்ப்பேன்.
அது பார்த்தீங்கன்னா அந்த பிள்ளைகிட்ட போய் பொழுதுக்கு உட்காந்து லட்சுமி கிட்ட போட்டு கொடு போட்டு கொடு போட்டு கொடுன்னு அந்த லட்சுமியால் ஒரு வீடியோ வேற வீடியோ கூட பார்க்க முடியாத அளவுக்கு பொழுதுக்கு போட்டு கொடு, கோவை மீரா வீடியோ போடுது போடுன்னு போட்டு அந்த பிள்ளை செல்லோ நெட்டையும் தீர்த்து.
<laughs> ஆ அவளுங்க அவளாம் நாடகம் பார்த்துட்டு தான் கொடுப்பா.
ஆமாம்.
அரை மணி நேரம் தான் கொடுப்பா.
ஆ
ரொம்ப நேரம்லாம் கொடுக்க மாட்டா.
அரை மணி நேரம் தானா?
ஆமாம், அதெல்லாம் பார்த்துட்டு நான் கொடுத்துட்டு வந்துடுவேன்.
சரி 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 சரி.
ஆ.
அதனால் அண்ணி இப்போ வெளியே கிளம்பிட்டாங்க.
ஆ.
நம்மளும் சாமியை கும்பிட்டு முளைப்பாரி போடணும், அதனால அந்த வேலையெல்லாம் பார்க்கலாம்னு சொல்லிட்டு உக்காந்துட்டோம்.
ஆ.
ரெண்டு நாளாக வீடியோவும் போடல நீ.
ஆ.
அதனால ஏமா நீங்கள் வீடியோ போடல, ஏமா வீடியோ போடலன்ட்டு எல்லாருமே கேட்டாங்க.
நாளைக்கு நல்லா போடலாம் வீடியோ. ஆ.
ஆ நாளைக்கு நீ கல்யாணத்துக்கு போயிட்டு வந்துடு நீ அண்ணா.
ஆ. வேறு என்னாச்சும் வேறு இது போடுவோம்.
ஆமாம், ராணி கிட்டவா ராணி அண்ணி என்ன ரொம்ப இழைச்சிருக்குது.
ம். அவள் எங்கே இளைச்சிருக்கிறா? அவள் என்னமோ ஒரு துயரமாக இருக்கிறா. இப்போ ஒன்றும் இளைக்கலாம் இல்லை. ஆ.
ஐயா
தேராசு என்ன செஞ்சு கேளு.
போய் பார்க்கலாம் சரி அப்படின்ட்டு என்ன பார்த்தீங்கன்னா எங்கள் அண்ணிங்கெல்லாம் அவங்களாம் ஒரு செட்டு இன்னும் சேரல.
ம். <laughs> ஆமாம், சேர்ந்தாதான் இன்னொரு நாடகம்.
ஆமாம்,
உன்னைய வச்சு தான் எடுக்கணும்.
எங்க நீ உன் சாலையை தூக்கி முன்னாடி போடு.
ஆடாடா இந்த எல்லாம் கொட்டிடுச்சு முடியல.
கொட்டி போச்சு அண்ணி. இந்த வயசுல அறுபத்தஞ்சு வயசுல இப்படி கொட்டுனா
ஆ எழுபது வயசுல, எண்பது வயசு, தொண்ணூறு வயசு. எனக்கு எப்போ கல்யாணம்?
இரு வாரேன்.
ப பதினாலு வயசுலயே கல்யாணம்.
இப்ப எத்தனை வயசு அண்ணி உனக்கு?
எனக்கு இப்போ ஐம்பத்தி அஞ்சு வருது.
ஐம்பத்தஞ்சு ஆயிடுச்சா? சரி சரி சரி.
கல்யாணம் ஆகியே எங்களுக்கு நாற்பத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு.
அப்புறம் இருக்கிறது தான் அதான் அந்த மாதிரிம்மா.
ம்.
எங்கள் அண்ணி வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ அப்படி பார்ப்பாங்க. நான் கட்டுற புடவை, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு புடவையில் ஒரு மஞ்சள் கலர் புடவையில ஒரு வீடியோ போட்டிருப்பேன்.
ஆமாம்.
அந்த வீடியோவை பார்த்தா அப்படியே எங்கள் செண்பக அக்கா மாதிரியே நான் இருப்பேனாமா.
ஆமாம்.
அதை பத்து தடவை சொல்லிடுச்சு. ஐயோ அந்த வீடியோவில் அப்படி நீ சீரையை தூக்கி இப்படி சொருவிட்டு வர்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்கள் அக்காவை அப்படியே உரிச்சு வச்சிருக்கிற உரிச்சு வச்சிருக்கிறன்ட்டு இதே தான் வேலை.
ஆ.
அண்ணங்க அண்ணன் எனக்கு வந்துச்சு ஃபோன் போட்டுச்சு தேராசில், எங்கே இருக்குன்னு அண்ணா நான் கடை வீதிக்கு வந்திருக்கேன் அப்படின்னு.
அது வேணா. ஆ. ஆ. ஆ.
அண்ணி படுத்துருக்குது, போண்டா வாங்கி குடிச்சாமா.
போண்டா எப்போ வாங்கி கொடுத்துச்சு எனக்கு போய்? நீ வேற. அவ பொண்ணு வாங்கி கொடுத்துருக்கா. அவ பொண்டாட்டிக்கு.
ஏன் கேட்குறீங்க? இந்த நாலு அண்ணிகளும் ஒன்று சேர்ந்தாங்களா, எல்லாத்தையும் போட்டு வறுத்து வணக்கி தின்றுவாங்க கொஞ்ச நேரத்துல.
ஆ.
இதுக்கு நாளைக்கு எடுத்துடலாம் அண்ணி.
இரு, அதை நாளைக்கு வந்து எடுத்துடலாமா? காமிக்கல இதை வச்சு.
ஆ எடுத்துடலாம். என்னன்னு கேட்டிங்கன்னா, அப்பப்போ நடந்த சிரிப்பு கதைகள், என்னென்ன கதைகள் இருக்கும் இவங்களுக்கு ஆ அவங்க அவங்களுக்கு அந்த டைம் கிடைக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ போடுவோம்.
ஆ. ஆ, அந்த உடுக்கு கட்டு, அதை கட்டி காமிக்கிறேன்.
நிறைய விஷயங்களை பேசுவாங்க. அதெல்லாம் என்னென்ன நடந்திருக்கு அப்படிங்கிறது யதார்த்தமாக அவங்க வாயில, இப்போ இது வீடியோங்கிறத அவங்க தெரிஞ்சுக்கிட்டாங்க. இவங்களுக்கு தெரியாமையே வந்து அது ஒரு வீடியோவாக எடுக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் அதை முயற்சி பண்ணுறோம்.
ம்.
உறவுகளே, தொடர்ந்து வீடியோ பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
ஆ.
பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை அமுக்க சொல்லிடுங்க.
ஆ. ஆ.
பெல் பெல் பட்டனை க அமுத்திடுங்கன்னு சொல்லுங்கள்.
ஓ, என்ன பட்டன்?
Bell button ஆ அமுத்திடுங்க.
bell button அனுப்பிடுங்க. ஆ.
நன்றி.